வணக்கம். நாம் இன்னைக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நல்ல ரிச்சாக க்ரீமியாக ஒரு chicken gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நான் சொல்கிற மாதிரி இந்த ரெசிபியை அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். இதை நீங்கள் சப்பாத்தி, பூரி, இடியாப்பம் இது கூடலாம் வச்சு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன் இந்த கிரேவி செய்கிறதுக்கு. இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக புதினா இலை, பத்துலேருந்து பதினஞ்சு பாதாம் பருப்பு தோல் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு தக்காளி இது எல்லாத்தையும் போட்டு நல்ல ஒரு மைய பேஸ்ட்டாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணிக்கலாம். இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம அப்படியே ஊற விட்டுறலாம். அப்போ சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும் கிரேவியில். நெக்ஸ்ட் நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீசஸ் எல்லாத்தையுமே அந்த எண்ணெயில் போட்டுறலாம். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சிக்கன் ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு இந்த எண்ணெயிலே நல்லா குக் ஆகட்டும். நெக்ஸ்ட் நம்ம மசாலா பொடி ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், கரம் மசாலா பொடி ஒரு டீஸ்பூன் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு சிக்கன் இந்த மசாலாலேயே நல்லா குக் ஆகட்டும், அப்படியே விட்டுருங்க. இதோட பச்சை ஸ்மெல் கம்ப்ளீட்டாக போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா மிக்சியில், அந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த chicken gravy உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு அரைக்கப் அளவுக்கு மிக்சியை நல்லா அலம்பி அந்த தண்ணியவே ஊற்றி ஆட் பண்ணிக்கிட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணுங்கள், ஏன்னா நம்ம சிக்கன் மேரினேட் பண்ணும்போதே ஆட் பண்ணோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு கால் மணி நேரத்துக்கு சிக்கன் நல்லா சாஃப்டாக வேக விட்டுறலாம். அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. கால் மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம மூடியை திறந்து பார்த்தோம்னா சிக்கன் இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா எண்ணெய் எல்லாம் இந்த அளவுக்கு நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஃபைனலாக கை நிறைய கொஞ்சம் கொத்தமல்லியை நல்லா பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, நல்ல மணமாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீக்கெண்ட் மறக்காமல் இந்த சிக்கன் ரெசிபியை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்காங்கிறத எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.